Kitchen Killadigal.
So இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம வெங்காயத்தில் மஞ்சூரியன் பண்ண போகிறோம்.
மஞ்சூரியன்ல வெங்காயம் ஆட் பண்ணுவாங்க.
மஞ்சூரியன் நம்ம வந்து வெங்காயத்தை வச்சே மஞ்சூரியன் பண்ண போகிறோம்.
ஹவு?
செஞ்சு பார்க்கலாம்.
ஓகே, ஸோ மஞ்சு vengaya Manchurian செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
பொடியாக நறுக்கின வெங்காயம், பெரியாக நறுக்கிற வெங்காயம், குடைமிளகாய், கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, உப்பு, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, எண்ணெய், கரம் மசாலா, சீரகத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள்.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்துட்டு ரெடியாக இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
நம்ம வந்து வெங்காயம் ரெண்டு சைஸாக நறுக்கி வச்சுருக்கிறோம்.
ம் ம்
ஒன்று குட்டியாக, ஒன்று பெருசாக. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சின்னதாக நறுக்கிறத வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம்.
ம்
இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் காய வச்சிடலாமா?
ஓகே,
நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சிடலாம். ஆ, இதில் ஆமாம், சட்டி காஞ்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம்.
இதுலையா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுமா?
பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஓகே,
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தில் வந்து
ஸோ இப்போ பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றி சட்டியோடு சேர்ந்து எண்ணெய் காயறதுக்கு டைம் விட்டுருக்குறோம்.
சூடாகு ஆ டைம் விட்டுருக்குறோம்.
ஓகே
அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம்.
ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்? வெங்காயம் பொடியாக நறுக்குன வெங்காயம்.
வெங்காயம் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு
ம்
இது வந்து மைதா மாவு.
ம்
உங்களுக்கு மைதா மாவு விருப்பம் இல்லைன்னா கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஆனால் மைதா மாவு போட்டால் நல்லா பைண்ட் ஆகும்.
ஓகே. ம் ம்
ஏன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் உதிரி உதிரி ஆகிரும்.
ஆமாம்.
அதனால் நம்ம பைண்ட் பண்ணுறதுக்காக மைதா மாவு.
இப்போ நம்ம எவ்வளோ வெங்காயம் எடுத்துருக்குறோம்?
ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், நல்லா பெருசாக இருந்தால் ரெண்டு, கொஞ்சம் சின்னதாக இருந்தால் மூணு.
ஓகே, இது வந்து பெ பலாரியில் தான் செய்ய முடியுமா இல்லை சின்ன வெங்காயத்துலையும் செய்யலாமா?
ஆ, பல்லாரியில் செஞ்சாலே போதும். நம்ம சின்ன வெங்காயம்னா நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிகிட்டு இருக்கணும்ல, பெருசில் செஞ்சாலே போதும்.
ம்
இப்போ ரெண்டரை ஸ்பூன் நம்ம மைதா எடுத்துருக்குறோம்.
ஓகே, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு ரெண்டரை ஸ்பூன் மைதா.
ரெண்டரை ஸ்பூன் மைதா. அதே இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு
ஓகே.
சேர்த்துட்டு இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள்,
ம்
மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி.
ஓகே
இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவு.
ஓகே, ஸோ இது வந்து யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காளான்ல அப்புறமா கோபி மஞ்சூரியன்ல செய்யும்போது எப்படி வந்து அதுலேயே மசாலாஸ்லாம் போடுறோமோ அந்த மாதிரி.
ஆம், செய்யும்போது என்ன மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி இதுலேயும் கொஞ்சம் போடுறோம், நம்ம கிரேவிலையும் கொஞ்சம் சேர்க்கணும்.
ஓகே ஓகே.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு. இதில் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிரேவியில் சேர்த்துக்கோங்க.
ம்
ஏன்னா நம்ம இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம் ம் ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கின வெங்காயம், அதோட சேர்த்து மைதா, கார்ன்ஃப்ளவர், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு.
மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு. ம் இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்துலேயே வந்து நமக்கு தண்ணி நிறைய இருக்கும், தண்ணி வரும்.
ம் ம்
அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தெளித்து சேர்த்துக்கோங்க.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் ஆ போதும். இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்து பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம்.
ம் மொத்தமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அது தண்ணியாக.
இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப இதாயிடும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது.
ஓகே.
உதிரியாக உதிரியாகிடுச்சுனாலும் அப்புறம் வந்து உங்களுக்கு உடஞ்சிரும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கட்டியாக ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா உள்ளே வந்து வேகாமல் ஆகிடும்.
ம்
அதே நேரத்தில் ரொம்ப உதிரி லூஸாக இருந்தாலும் உதிரி உதிரி ஆயிரும். நம்ம போட்டு பொரிக்கும் போது லூ உதிரி உதிரியாக வந்துடும்.
ஓகே, அங்கே வச்சுக்கோங்க, நானே கூட அங்கே தண்ணி
ஓகே போதும். இல்லை நமக்கு இதுவே போதும்.
போதுமா?
ம் இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி பார்த்தா உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா போதும்.
கொஞ்சம் உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கு, பரவாயில்லையா?
இல்லை இல்லை ஆ கரெக்டாக வரும்.
கரெக்டாக இருக்குமா?
நல்லா மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக வந்துடும்.
ம்
இல்லை நம்ம இந்த இந்த இதில் இருந்தால் போதும். ஏன்னா நீங்கள் ரொம்ப கட்டி ஆக்கினா உள்ளே இருக்கிறது வேகாமல் போயிடும். இப்போ நம்ம இதில் உருண்டை ஒரு தேய்ச்சிடலாமா?
இப்போ இது பக்கோடா பக்கோடா மாதிரி வராதா?
இல்லை இல்லை பால்ஸ் பால்ஸாக வரும்.
ஓ.
அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும்.
ம்
நம்ம எப்படி மஷ்ரூம்லாம் வந்து தனித்தனியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இதுவும் தனித்தனியாக இருக்கும், பால்ஸ் பால்ஸாக.
ம் ம் ஓகே ஓகே. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு எண்ணெயை வந்து சட்டியில் காய வச்சுட்டோம். ஏன்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு அந்த டைம் கரெக்டாக இருக்கணும். சட்டி சூடாகி அதுக்கு மேலே எண்ணெய் சூடாகி வரணுன்றதுக்கு நம்ம எண்ணெயை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டோம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு இது என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும்?
ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா பொரிக்கிறதுக்கு அவங்கவுங்க என்னென்ன யூஸ் பண்ணுறாங்களோ அது
ஏன்னா நீங்கள் என்னென்னா கடலை கடலை எண்ணெய் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. நீங்கள் பொரிக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே யூஸ் பண்ணுவீங்களா? ஒரு சில பேர் palm oil use பண்ணுவாங்க.
palm oil use பண்ணுவாங்க. ஆனால் ஸ்மெல்லு வராத மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே
நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஸ்மெல் வரும்.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. ரொம்ப வந்து நம்ம கம்மியான ஹீட்டில் போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். எப்போவுமே நம்ம வடையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்காது.
ம் ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உ ரொம்ப டைட்டாக உருட்டாதீங்க. உருட்டும் போது கொஞ்சம் லூஸாகவே உருட்டுங்க. ஏன்னா ரொம்ப டைட்டாக உருட்டினாலும் உள்ளே இருக்கிறது வேகாமல் இருக்கும்.
ம் ம் ஓகே
நம்ம இப்போ மைதா மாவுலாம் சேர்த்துருக்குறோம்ல, அது அப்புறம் உள்ளே ஒரு ஒரு மாதிரி சா ஃபீல் ஆகும் நமக்கு சாப்பிடும்போது.
ஓகே. ஸோ இது வந்து கிறிஸ்பியாக அப்படி இருக்கும், க்ரன்ச்சியாக.
ஆ கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் க்ரன்ச்சியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம்.
ஓ ஓகே.
நமக்கு தனியாக இது மாதிரி பொரித்து சாப்பிட்றதா இருந்தால் பச்சரிசி மாவு கடலை மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இப்போ மஞ்சூரியன் பண்ணுறதுனால அப்படியே நம்ம சேர்த்துருக்குறோம்.
ம்
இதே நீங்கள் வந்து தனியாக சாப்பிட போகிறோம், ஒரு ஸ்நாக்ஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட போகிறோம், அந்த மாதிரி சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் காரம் அப்புறம் வந்து கடலை மாவு பச்சரிசி மாவெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்தா ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் உருட்டியாச்சு.
ம்
இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிடலாம். கொஞ்சம் போட்ட உடனே எடுத்துடாதீங்க.
ம்
போட்டு ஒரு டூ செகண்ட்ஸ் கழித்து தான் திருப்பணும். போட்ட உடனே திருப்பினாலும் உடையும்.
இப்போ விடட்டுமா?
ஆ ஆ ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் கொஞ்சம் திருப்பி விட்டுருங்க,
ஓகேவா? ம் ஓகே. ஸோ ரொம்பவே சொன்ன மாதிரி உடனே திருப்பினா அது ஒரு மாதிரி உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து திருப்புறதுனால உடையாது, கரெக்டாக இருக்கு.
உடையாது.
நான் கூட என்ன நினச்சேன்னா உதிரி உதிரியாக வந்துடுமோ அப்படின்ற மாதிரி நினச்சேன்.
ஆ இல்லை, அதுக்கு தான் நம்ம வந்து ரொம்ப தண்ணி அதிகமாக கம்மியாக சேர்க்காம இருக்கிற மாதிரி.
ஓகே.
நீங்கள் வந்து தண்ணியோட இதுதான் உங்களுக்கு. நீங்கள் தண்ணி கம்மியாக சேர்த்தா உதிரி உதிரியாக உடஞ்சிரும்.
ஆ
அதே நேரத்தில் அதிகமாக சேர்த்திங்கன்னா உள்ளே வேகாமல் இருக்கும்,
ஆமாம். ஸோ இது ஒரு நல்லா பொரிஞ்சிட்ருக்குது. அண்ட் மீதி இருக்கக்கூடியதும் வந்து பொரித்து எடுத்துடுறோம் நாங்கள்.
பொரிக்கணும்.
வந்து இப்போ ரெண்டாவது செட்டு
இதுவும் ரெடி ஆயிட்டு.
அதுவும் எடுத்துடலாமா?
ஆம்
செமையாக இருக்குது. யா, உள்ளே நல்லா குக்காக இருக்குது, ஆவி பறக்குது, நல்லா ப்ரௌனாக.
ஆ வெந்துடும், நல்ல கலர் மாறிடும்.
அது இன்னும் கொஞ்சம் கலர் மாறணுமோ அப்படிலாம் இல்லையா?
இல்லை, கரெக்டாயிரும். ஆம்,
நீங்கள் சொன்ன மாதிரி தனியாகவே சாப்பிட்லாமோ?
தனியாக சாப்பிட்லாம். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும்.
போண்டானா கொஞ்சம் வேறு ஃப்ளேவரில் இருக்கும், பக்கோடா அந்த ஃப்ளேவரும் கிடையாது.
ஆம்,
இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நிஜமாக நல்லாயிருக்கு.
கிடையாது இது.
இந்த கோபி மஞ்சூரியன், காளான் மஞ்சூரியன்லாம் சாப்பிட்டோன்னா எப்படி இருக்கும் அந்த ஃப்ளேவர் இருக்குது.
ஆம்,
சூப்பர்.
இது வந்து நம்ம ஆக்சுவலாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற ஒரு டக்குன்னு ஒரு செய்கிற மாதிரி இருக்கும் ஈஸியாக.
ம்
இது நம்ம மாற்றிடலாமா? இப்போ வந்து நம்ம மஞ்சூரியனுக்கு ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்? ம்
நம்ம பொரிச்சு வச்சாச்சு, இது ரெடியாக இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் நம்ம மஞ்சூரியனுக்கு ரெடி பண்ணிடலாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இந்த எண்ணெய் எடுத்துக்கலாம்ல, சூடாகவே இருக்குது.
எடுத்துடலாமா?
சூடாக இருக்குது சொன்னால நம்மளுக்கும் சட்டி சூடாகி வர்றதுக்கு பதில் இதுவே ரெடியாக இருக்குமேன்னு பார்த்தேன்.
ஆ ஆ டக்குன்னு சூடாகும்.
எவ்வளோன்னு பாருங்கள்.
ஆ போதும்.
போதுமா?
ஆ போதும் போதும்.
வெங்காயம்லாம் வதங்க தேவையில்லையா?
வெங்காயம் வதங்குறதுக்கு இது போதும். நம்ம ரொம்ப எண்ணெய் விட்டாலும் அது ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்காது. ரொம்ப அதிகமாக எண்ணெய் வீட்டில் பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுறது நல்லது தானே.
ஆ ஓகே ஓகே.
ஏற்கனவே நம்ம எண்ணெயில் தான் பொரிச்சு வேறு எடுத்துருக்குறோம், அதனால இது போதும்.
ம் ம்
இப்போ வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா, ஏற்கனவே சூடாக இருக்குல்ல, அதனால் நம்ம இதிலே பூண்டு சேர்த்துடலாம்.
ம் ம் ஓகே. பாருங்க.
ம் இல்லை, அது கொஞ்சம் லைட்டாக சூடு இருந்தால் போதும்.
ஓகே.
கொஞ்சமாக குட்டியாக கட் பண்ண பூண்டு,
ம்
இது வந்து நம்ம ரொம்ப ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்
நம்ம ஏற்கனவே வெ வெங்காயம் அதுக்கு தான் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணணும். எவ்வளோ சின்னதாக யூஸ்வலாக கட் பண்ணுற மாதிரி.
இதுக்கு வந்து யூஸ்வலாக கட் பண்ணுற மாதிரி எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம்.
ஆ கொஞ்சமாக வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அந்த அளவுக்கு எடுத்தால் போதும்.
ம் ஸோ ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுட்டு அப்புறமா பெரிய சைஸ் வெங்காயத்தை நீங்கள் வந்து எப்படி வேணாலும் இந்த மஞ்சூரியனுக்கு வந்து கியூப் கியூபாகவும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கலாம், இல்லை இதுவும் நீள நீளமாக கூட கட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். இப்போ இது நல்லா வ வதங்கணும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவு
ம் ஸோ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். அதுக்கேற்ற அதுக்கான டைமை நம்ம வந்து கொடுக்கணும்.
கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
அண்ட் அதுக்கப்புறமா யூஸ்வலான மசாலாஸ் தான் போட போகிறோம்.
மசாலாஸ்லாம் இல்லை, கொஞ்சம் குடமிளகா சேர்த்துக்கலாம். இது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ஓகே. ம்
ஏன்னா நம்ம தக்காளி யூஸ் பண்ணாதப்போ குடமிளகாவோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ம்
கொஞ்சமாக குடமிளகா சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
ஓகே. இதுவும் வந்து நீங்கள் கொஞ்சம் குட்டீஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணணும்னா கலர்ஃபுல்லாகவும் சேர்த்துக்கலாம்.
கலர்ஃபுல்லாக போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் சேர்க்கும் போதே சேர்த்துருங்க, ஏன்னா குடமிளகா வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
டைம் எடுக்கும்,
நம்ம ஆல்ரெடி வெங்காயம் சே தண்ணி வந்து ஆ வெங்காயத்தோடயே சேர்த்து வதக்கும் போது ஈஸியாக குக் ஆயிரும்.
அதுலேருந்து தண்ணி வந்து. ம்
இல்லைன்னா அதுக்கு ஒரு டைம் உங்களுக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. ஸோ வெங்காயமும் அப்புறமா குடைமிளகாய் இதெல்லாம் பூண்டு இது மூணுமும் சேர்ந்து நல்லா வதங்கணும்.
பூண்டு ம்
வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம மற்றதெல்லாம் ஆட் பண்ண முடியும்.
மசாலாலாம் சேர்த்து ம் பூண்டு ரெண்டுமே சேர்ந்து வதங்குது.
குடைமிளகாயும் வந்துட்டு
இப்போ கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மற்றதை சேர்த்துக்கலாம்.
ம்
குடமிளகாவுமே பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்சஸ் தெரியும் உங்களுக்கு.
ம்
இப்போ நம்ம வந்து மஸ் மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, நம்ம ஏற்கனவே அதில் உப்பு சேர்த்துருக்குறோம்.
ம்
இப்போ இந்த கிரேவிக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே.
சேர்த்துட்டு இது கூட மசாலா பொடி, கொஞ்சமாக தனியாத்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, கொஞ்சம் நிறைய தனியா பவுடர் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க.
ம்
அப்புறமா அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள்,
ம்
கொஞ்சமாக கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவு. நம்ம ஏற்கனவே அதுலேயும் காரம் சேர்த்துருக்கிறதுனால உங்களோட ஃப்ளேவருக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் தான் நம்ம சேர்க்குறோம். கொஞ்சம் கலரும் தெரியும், கொஞ்சமாக காரமும் இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம்.
ம்
கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதில் வந்து நம்ம பவுடர் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிரேவி பதத்துக்கு வேணும், வேறு மாதிரி வேணும்னா நீங்கள் சாசஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு
ஓகே. இந்தியனைஸ்டு ஸ்டைலில் நம்ம வந்து பண்ணுறதுனால பொடிகள் பொடிகள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம்.
ஆட் பண்ணியிருக்கிறோம்.
கொஞ்சம் நீங்கள் சைனீஸ் ஃப்ளேவரில் செய்யணும் போது இதுக்கு பதில் சில்லி சாஸ், அதுக்கப்புறமா சோயா சாஸ், இந்த மாதிரி சாஸஸ் ஆட் பண்ணி செய்யும்போது அது உங்களுக்கு ஒன்று ஆடட் ஃப்ளேவர் கொடுக்கும்.
சோயா சாஸ்.
ஓகே. ஸோ நல்லா மசாலாவோடு சேர்ந்து
இப்போ இது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
ம் ஓகே.
இப்போ இது கலந்து விட்டுட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் தண்ணியில் கலச்சிக்கலாம், ஒரு திக்னஸ்க்காக ஆட் பண்ணுறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும்.
ஆ ஃபைனலாக ஆட் பண்ணுறது.
ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி.
ம்.
ஆ போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
போதுமா தண்ணி?
ஆ போதும் போதும். கொஞ்சம் ஒரு கிரேவி பதத்துக்கு, ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்க்காதப்போ இது கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும்.
ம்.
இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதில் சேர்த்துக்கலாம்.
ஓகே. தண்ணி சேர்க்கணுமா?
தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கு மஞ்சூரியன் கிடைக்கும், ரொம்ப கிரேவியாக இல்லாமல். ஆ போதும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இதெல்லாம் பண்ணும்போது நம்ம சட்டி ஏற்கனவே சூடாக இருக்கிறனால சிம்மில் வச்சு பண்ணலாம். நீங்கள் வந்து நார்மலாக யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஃபுல் மீடியமில் வச்சுட்டு, ஆ ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம்.
ம். மீடியமில் வச்சுட்டு இல்லைன்னா ஓகே.
ரொம்ப நேரம் கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கட்டியாயிட்டே போகும்.
ஆ ஆ
அதனால் கொஞ்சம் கொதிக்கும் போதே இதையும் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்க்காமலே நமக்கு அந்த கிரேவி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும்.
அந்த கலர் வந்துருச்சு, ப்ளஸ் இது திக்னஸும் கொடுத்துருச்சு.
ம் திக்னஸ் கொடுத்து.
ஏன்னா நம்ம அந்த கார்னுடைய அந்த ஸ்டார்ச் அது போட்டதுனால.
ஆம் இப்போ வந்து நம்ம இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஓகே, ஸோ இதோட சேர்த்து கலந்துட்டு இப்போ மசாலா ஃபுல்லாக அதில் நல்லா ஊறுறதுக்கான டைம் வந்து கொடுத்துருவோம்.
நல்லா ஊறணும். ஆம்
ஆல்ரெடி பொரிச்சு எடுத்த வெங்காயம் உருண்டை அதையும் வந்து இதில் போட்டாச்சு.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இந்த சூட்லேயே நமக்கு இருக்கு, கட்டியாயிரும்.
ஓகே
அது ரொம்ப நேரம் நீங்கள் மண் சட்டின்றதுனால ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அப்புறம் கிரேவியே இருக்காது, உங்களுக்கு எல்லாமே அப்சர்வ் பண்ணிடும்.
ஓகே. மற்ற பாத்திரம்னா கூட பரவாயில்ல, மண் சட்டின்னும் போது அந்த இழுக்க ஆரம்பிச்சிடும்.
மண் சட்டின்றப்போ அந்த சூடு அப்படியே இருந்துட்டு இருக்கும். ரொம்ப நேரம் ஹீட் இருக்கிறதுனால அப்படியே இருக்கும். அப்போ நம்ம எடுத்துடலாமா?
ஓகே ஓகே,
வெங்காய மஞ்சூரியன்.
வெங்காயம் மஞ்சூரியன் வந்து ரெடியாக இருக்குது. இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக சொல்லிடுங்க பார்ப்போம்.
குட்டியாக நறுக்கின வெங்காயத்தை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை நல்லா குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம உருண்டையை உருட்டி வச்சிருக்கிற உருண்டையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். இது பொரிச்சு எடுத்து தனியாக வச்சிருங்க, அது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு குட்டியாக கட் பண்ண பூண்டு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போது குடமிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி சேர்த்து கலந்து இது கூட அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற வெங்காய பால்ஸை இதோட ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான vengaya Manchurian தயார்.